நான் நோக்கி உலகிலோ வந்தவன் என் பொய்யாவளுக்கு இங்கே விஜய சேகர மன்னர வேதத்தை சிறப்பான யாருக்கு?
வாழ்மனவர் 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 வாழ்கவே. வாழ்மனவர் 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 வாழ்கவே. வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
மன்னர், மாமா மன்னர், மன்னர், வீர மன்னர், மன்னர்.
வாழ்க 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 வாழ்க.
என்னடா
ஏய்
வாடா வாடா. ஏ மொத்த வாடா.
ஏய் வாடி என்ன எங்கடா கொண்டு வந்த?
ஐயா வண்டலூர் தேவுல இருந்து நான் மயிர புடமும்.
ஏன்டா கொண்டு வந்த?
ஏ மொத்த வாடா, ஏன் தூக்க கேக்குறான்?
ஏய்
ஐயா என்னடா?
ஐயா சீக்கிரம் வாடா.
ஏய் வாங்கி வாழ்க வல்லவர் வாழ்க வாராத வார்த்தை வந்தீங்க.
ஆமாங்க கேட்டீங்க.
சபையாரா கேட்டு மட்டில்லா மலச்சலந்தி மாலை கூட எதிர்பார்த்து
அப்படியா? ஐயா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். பெரு பெரு ஆளுங்க மாலுக்கு துண்டுங்க சல்லுங்க தூக்குறாங்க.
ஆமாண்டா
அந்த துண்டுகளை வாங்கி வைக்கிறாங்க. இவர் தங்கட இந்த மாலுக்கு வந்து அது பக்கத்துல வந்து நிற்கும்.
பூ செண்டுல ஆமாண்டா
துண்டு இந்த வெடிச்சுன்னா பேர் பட்டு மாத்தி அப்படியே கிஸ்
வாங்க மாமன்ன
அப்படியே தூக்கி போய் சுடுகாட்டுல வைக்க வேண்டியதுதான். இப்படி பாக்குறப்ப எப்படி தரணும்? ஐயா ராஜா வருவாரு, ஐயா ராஜா வருவாரு, ரோஜா பூ வாங்கி வச்சு
வானமா.
என்ன வச்சா ஏது வச்சா போட்ட தேங்காய் துண்டு பட்டா பின்னாடி பேணு வச்சா. ஐயோ செட்டியார் வீட்டு ஆள் நான் இறங்காச்சு மச்சான். மச்சான் வேகமா வச்சுக்க கம்முனு. பூதேரி செங்கேரி, ஐயா பூதேரி செங்கேரி மேல் இவனை புடவை கொஞ்சம் கட்டி எறிம்பு. இவன் போட்டா பிறந்திருந்தா ஒரு புள்ள ஒண்ணு பெத்து இருப்பான்.
ஐயோ ஆள் அப்படியே வெறச்சிக்கினே உட்காந்துக்கிறான்.
என் ராஜனுக்கு பாண்டிச்சேரி நாடு நான் ரொம்ப குஜாலியம்மா.
ஏய் கம்மியா இருக்கும்.
ஏன்னா அங்கே தான் சரக்கு ரேட்டு கம்மியாக விற்பாங்களா. ஐயோ நாடகம் முடிச்சுட்டு வரப்ப என்ன அப்படியே சீண்டிங்கன்னா வருவான். ஏன்னு பார்த்தா இவன் பேக்கில் கொடுத்துருல பாரு, என் பேக்கில் வச்சுட்டு கண்ணாடி பாட்டில் வாங்கின கலகலன்னு சவுண்டுங்கிறது பிள்ளை.
சீண்டினா வருவான். வச்சுட்டு பிளாஸ்டிக்கு.
நானா பாட்டு வாங்குறவன்.
ஏம்மா பாதி போனா எரிஞ்சிட்டு மீதி போனா உலகத்தின்.
ஐயா உன்னை நீ சாவல.
அவர் சேவல் இல்லடா, அவர் பொட்ட. அவர்
ஏய் வாங்க.
ஏன்னா
ஆமா, நீ நன்றாக தானே இருந்த, நீ எப்ப மாறின?
ஆமா என் நேற்று போய் மலையனூர்ல விட்டுற, நான் போய் குழந்தை வித்து கொடுக்குறேன்.
நல்லாவே செய்யுங்க.
ஏய்
ஏய், சாத்து சிம்மாத்தில் அமர்த்தி சத்துவ செங்கோல் கருத்தில் ஏந்தி நீதியாலும்
ஐயா அமர்த்தி ஏந்தி
மன்னா.
அடே காவலா, ஆசிர் ஆசிர் ஆசிர்.
காவலாளியை வாழ்த்துங்கள்.
ஆமா, எங்க சென்றிருந்தாய்?
அரண்மனையில் அதிகமான வேலை முடிச்சிட்டு வர கால தாமதம்.
ஆமா, நீ வந்து விட்டாய்.
ஆமா ஐயோ சப்ப சூத்தன் வந்து கொண்டிருக்கிறார்.
மற்றவர்கள் எங்கே?
வணக்கம் ஐயா.
அடே சப்பு சுத்தா, ஆசிர் ஆசிர், நீ எங்க சென்றிருந்தாய்?
சுற்றி வர வந்து கொண்டிருக்கிறேன்.
எதற்காக?
நீ ஏறும் நாளாக இருப்பதற்காக.
ஆமாம், கையில் என்ன சாட்டையா?
சாட்டை
அது எதற்காக?
வேட்டாடுவதற்கு.
வேட்டையாடுவதற்கா? கையில் கொண்டு பார்க்கலாம்.
மச்சான் எப்படி மச்சான் உனக்கு இவ்வளவு பவர் வந்துச்சு?
அவர் கையில் கை மாறிச்சா?
அந்த ஜாட்டி வா வந்தா.
வாங்கின உடனே அவர் வீரெல்லாம் எனக்கு வந்துச்சுடா.
ஐயா சப்பு சுத்தா, அது என் கையில் கொடு. அதத்தான். ஆமா ஆளு உசாராயிட்டாம்பா.
போடுறாங்க.
ஏய்
நான் நொண்டிக்காரியா ஐயா வா சொல்லுமா சொல்லுங்க.
சாத்து சிம்மாத்தில் அமர்த்தி சத்துவ செங்கோல் கருத்தில்
அமர்தி
ஏந்தி நீதியோ அவர் எவ்வளவு பேர் ஆள் அவரு மேல கை வைக்கிறா.
ஏந்தி நீதியாலும்.
ஏன் அவன் மூஞ்சில போய்
ஏய் வேணாம்.
ஏய் உட்கார.
ஏழு பையன் சொந்த
நம்ம ஒரு கொட்டையில வேலை செய்யறா.
கோட்டை.
அம்மா ஜாலியா இருக்குது உட்காந்து
ஏய் வாடாங்க. வாடா.
நான் வரமாட்டேன்.
ஏன் வர மாட்டேன்?
அவன் என்ன அடிப்பான்.
கொலை பண்ணிடுவோம்டா.
ஏய் நாவலக்கம் தேவை அமைதியா. இனி சண்டையே போடக்கூடாது.
சரி விடு.
சிம்மாசனம்
என்னடா எப்பா இந்த காடு
அவ்வளோ பேர்
ஏய்
அப்பா, இந்த காடு பத்தி சரி வரா. ஐயோ
ஏய்,
ஏய், தூக்கி உக்காரா.
வெளியே வந்தா காசு கொடுப்பா.
வாங்கி தரேன்.
நீ வாங்கி தெரியுமா?
பால் கறி வாங்கி தரேன்.
நீ வாங்கி தருவா.
வாங்க ஐயா, என்ன ஓந்தாலும் சாவடிக்க போறானா?
ஏய்,
சொல்லுங்க.
சிம்மாசனம் பத்து செங்கோல் கருத்திலே நீதியோடு நேர்மையோடு ஆட்சி புரிந்து நாட்டில் மட்டில்லா மகிழ்ச்சி.
அமர்ந்து ஏந்தி ஏய், குறை என்பதே கிடையாது. ஆமா,
டேய், எனக்கு திருமணம் முடித்து சில ஆண்டுகள் கழித்து இல்ல இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
ஈடுபட்டு இரண்டு செல்வங்கள்.
ஆமாண்டா, ஆண் ஒன்று பெண் ஒன்று.
கடாக்குட்டி ஒண்ணு, பொட்டைக்குட்டி ஒண்ணு.
ஐயா
லூச கடா குட்டி ஒண்ணு போட்ட குட்டி ஒண்ணு நான் அந்த சொல்லுவான்.
என்னடா வேற எப்படா?
இப்படி சொல்லுவாங்க.
சாகுன்னு ஒண்ணு கடியாரி ஒண்ணு.
வளர்க்கிறாரு வளர்க்கிறாரு. ஆண்மகன் ஒன்று, பெண்மகன் ஒன்று.
இதே அப்ப மாத்துனாங்க.
அப்போதே மாற்றிவிட்டார்.
சரி வா.
இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
ஆமா,
அவர் பிறந்த நேரமாக என்னவோ தெரியவில்லை.
தெரியவில்லை.
என்னுடைய மனைவி அகால வளர்ந்துவிட்டார்.
அம்மா இறந்து விட்டார்கள்.
ஆமாங்க,
ஆமாண்டா, என்ன செய்வது?
ஐயா, ஏய்,
அந்த சின்ன சிறு குழந்தைகளை கண்ணிற்கு வளர்க்க வேண்டிய காரணத்துக்காக இரண்டாம் தாரமாக
காரணத்திற்காக தாரமாக
இரண்டாம் தாரமாக.
மலர்விழி என்ற பெண்ணை மறந்தேன்.
அப்படியா ஐயா?
ஏய், சும்மா சொல்லக்கூடாது.
ஏ
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமாகும்.
ஏய், ஆமா,
அது என்னவோ தெரியவில்லை.
தெரியவில்லை.
எனக்கு அமைந்து விட்டது.
நமக்கு அமைஞ்சு போச்சு.
எனக்கு அமைந்து விட்டது.
உங்களுக்கு தாங்க
பெண்குலத்தின் பண்புகளுக்கு
பொன் விளக்கு.
சொல்லலாம்.
ஏன் மனித மாணிக்கம் என்று சொல்லலாம்.
ஏய், ஆமா.
அது மட்டுமல்ல, இந்த குடும்பத்தில் குத்து
வா போய் அம்மா பார்க்கலாம் வா.